உங்களோட soul family, soul friends, partners, இவங்க கூடலாம் ஏதோ இவங்களில் யாரோடையோ இல்லை ரெண்டு மூணு பேரோடையோ ஏதோ சில பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் அது காரணம் சம் மிஸ்கம்யூனிகேஷன். நீங்கள் வந்து ready for some partnership with your friends, ஆனால் சில சில ப்ராப்ளம்ஸ் ஆல்ரெடி போயிட்டு இருக்கிறதுனால நீங்கள் சில விஷயங்களை பேச மாட்டீங்க அவங்க கூட. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணணும். சம்டைம்ஸ் நம்ம சோல் டைஸ்க்குள்ளே சோல் டைஸோட ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை சால்வ் பண்ணி தான் ஆகணும். நம்மளோட மைண்ட்லேருந்து அது போகவே போகாது. That's how soul family works. நம்ம வந்து we are here to learn from each other. So அது மேபி அது அவங்க உங்ககிட்டேருந்து கற்றுக்கணும், இல்லை நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கணும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களோட ஆத்தென்டிக் செல்ஃபோட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் அதுக்கான சொல்யூஷன் பிறக்கும். ஸோ இந்த மெசேஜ் என்ன அர்ஜ் பண்ணுதுன்னா, உங்களோட சோல் கனெக்ஷன் யார் கூட எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அது ரிசால்வ் பண்ணுறதுக்கான டைம். அந்த கான்ஃப்ளிக்ட் மட்டும் இல்லை, if there is even a partnership நீங்கள் வந்து இனிஷியேட் பண்ணணுன்னா this is the time to make that on. Talk to your soul family and bring that connection. And அது வந்து உங்களுக்கு நிறைய அபண்டன்ஸை கொண்டு வரும். In love, happiness, maybe money, business ideas, business growth, soul family business, எதுவாக வேணா இருக்கலாம், இல்லை just a connection. So do take that step now. Love and light.